கடல் வள பாதுகாப்பு, கப்பல் பாதுகாப்பு, மாலுமிகளின் சவால்கள் மற்றும் சாதனைகளை நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் செப்டம்பர் 24ஆம் தேதி உலக மேரிடைம் டே, உலக கடல்சார் தினம் கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு இந்தியன் சீஃபேர் வெல்ஃபேர் ஆர்கனைசேஷன் அமைப்பின் சார்பில் சென்னை துறைமுகத்தில் உலக கடல்சார் தினத்தை முன்னிட்டு சிறப்பு விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தொல் திருமாவளவன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு Indian Seafarer Welfare Organisation, Indian மாலுமிகள் நலச்சங்கத்தின் சார்பில் பல்வேறு துறைகளில் சாதனை படைத்தவர்களுக்கு விருதுகள் வழங்கி பாராட்டி பேசினார். Indian Seafarer Welfare Chennai mount ரோட்டில் உள்ள புகாரி ஹோட்டலின் நிர்வாகி திரு ஹாஜா அவர்களுக்கு சிறந்த உணவு சேவைக்கான விருதினை தொல் திருமாவளவன் MP வழங்கினார்.
ISWOT, Indian Seafarers Welfare Organisation, அதோட சேர்மன் முனைவர் ஏ பாபு மயிலன் அவர்கள், அவருக்கு எங்களோட முழுமையான நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர், திரைக்கடல் ஓடியும் திரவியம்.
அவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட உலக மாலுமிகள் தினத்தில் மாண்புமிகு திரு தொல் திருமாவளவன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொடுத்தமைக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வரும் நாட்களிலே மாலுமிகள் எப்படி செயல்பட வேண்டும், மாலுமிகளுடைய எதிர்கால திட்டங்கள் என்ன என்பது குறித்தும், மாலுமிகளுடைய கோரிக்கைகள் என்னவாக இருக்கும் என்பது குறித்தும் அவர் விவாதித்தார். அது மாத்திரமல்லாமல் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற ஒவ்வொரு மாலுமிகளுடைய அமைப்புகளுக்கும், மாலுமிகள் சார்ந்த சங்கங்களுக்கும், அது மாத்திரமல்லாமல் காஸ்மாபொலிட்டன் என்கிறதான கல்வி சாலை நடத்துகிற திரு விஜயகுமார் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வரும் நாட்களிலே எங்களுக்கு மிகவும் முக்கியமானது சேஃப்டியை குறித்து இந்த கருத்தரங்கில் நாங்கள் பேசினோம். ஆகவே வரும் நாட்களில் எங்களுக்கு சேமிப்பு, சேஃப்டி எங்களுக்கு அவசியமாக இருக்கிறபடியினாலே நாங்கள் இந்திய மாலுமிகளுடைய கோரிக்கையாக இந்திய அரசாங்கத்தில் ஒரு கோரிக்கையை வைக்கிறோம். எங்களுக்கென்று வருங்காலங்களிலே நலத்திட்டங்கள் மாத்திரமல்லாமல் எங்களுக்கென்று ஒரு சேவை அமைப்பை ஏற்படுத்தி தரும்படி நாங்கள் அன்புடன் கோரிக்கை வைக்கிறோம். நன்றி. நன்றி.
எந்த அரசியல் பின்புலமும் இல்லாமல் மக்களில் ஒருவராய் பாடுபட்டு இன்று தலைவனாய் வழிகாட்டும் நம் தங்க தலைவரை உரையாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். And also I would request our President Iswar to do the honors for our beloved Thol Thirumavalavan, Member of Lok Sabha. Please, sir.
மாலுமிகள் நலச்சங்கத்தின் தலைவர் டாக்டர் ஏ பாபு மயிலான் அவர்களே, இந்த மாலுமிகள் தினத்தை சிறப்பிக்கும் வகையில் வருகை தந்துள்ள captain doctor Daniel J Joseph அவர்களே, ஸ்ரீ தில்லி மோகனராவ் அவர்களே, கேப்டன் அன்பரசன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மணீஷ் பிரதான் அவர்களே, மனோஜ் குமாரி ஆதவ் அவர்களே, வினீத் குப்தா அவர்களே, டாக்டர் என் விஜயகுமார் அவர்களே, கேப்டன் டிபிவி சத்யன் அவர்களே, கேப்டன் ராகேஷ் கோலோ அவர்களே, Vidya Barnes, doctor Pandian, father M A. Susai, Thiru Eswar Raj, Amarraj, Vivek Shanbhag, Sri Salim ஆகிய சிறப்பு விருந்தினர்களே, சென்னை துறைமுக தொழிலாளர் விடுதலை முன்னணியின் பொறுப்பாளர்கள் நன்மாறன், சங்கர், ஜான்சன், ஆதி டெல்லிராஜ், அம்பேத்கர், வேலு ஆகிய தோழர்களே மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மாலுமிகளே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டும் இந்த நிகழ்விலே பங்கேற்கிற ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்கிய இந்திய மாலுமிகள் நலச்சங்கத்தின் தலைவர் பாபு மயிலான் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றியை முதலில் உரித்தாக்குகிறேன். மாலுமிகள் நலச்சங்கத்தின் சார்பில் ஏதேனும் கோரிக்கைகள் உண்டா என்று கேட்டேன்.
கோரிக்கைகள் இல்லாமல் பொதுவாக இது போன்ற நலச்சங்கங்கள் நிகழ்ச்சிகளை நடத்துவதில்லை. ஆகவேதான் ஏதேனும் கோரிக்கைகள் உண்டா என்று கேட்டேன். மாலுமிகளை வாழ்த்துங்கள், அதுவே எங்களுக்கு பெருமை என்று சொன்னார். இங்கே திரண்டிருக்கிற அனைத்து மாலுமிகளையும் நான் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். பொதுவாக நடுக்கடலில் தத்தளிக்கும் கப்பலை கரை சேர்க்கும் பொறுப்பு மாலுமிகளுக்கு உண்டு. வாழ்க்கையில் போராடக்கூடிய அனைவருக்கும் கதைகள் சொல்லுகிற போது மாலுமிகளை உதாரணமாக சொல்லுவார்கள். கரை சேருவதற்கு மாலுமிகள் எவ்வளவு முக்கியமானவர்கள் என்பதை நாம் அறிவோம். அதிலே மாலுமிகள் ஆற்றுகிற பணிகள் போற்றுதலுக்குரியவை. ஆகவேதான் இந்த நாளை மாலுமிகளுக்கென ஒதுக்கி உலகம் தழுவிய அளவில் உலக மாலுமிகள் தினம் கொண்டாடப்படுகிறது. ஆகவே உலகளாவிய அளவில் அனைத்து மாலுமிகளுக்கும் இந்த நேரத்தில் நான் என் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் மாலுமிகள் தின வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மக்கள் பிரதிநிதி என்கிற முறையில் மக்களவையில், நாடாளுமன்றத்தில் உங்களை போன்றவர்களின் பிரச்சனைகளை பேசுவதற்கான வாய்ப்பு எனக்கு உண்டு. நாடாளுமன்ற கூட்டத்தொடர் காலங்களில் முக்கியமான மசோதாக்கள் வருகிற போது அதில் பங்கேற்று சில நிமிடங்கள் உரையாற்றுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே மாலுமிகளின் நலச்சங்கத்தை சார்ந்த பொறுப்பாளர்களுக்கு நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். உங்கள் பிரச்சனைகளை எங்களை போன்றவர்களுக்கு எழுதி தாருங்கள். மக்கள் மன்றத்தில் போராடுவது ஒருபுறம், நாடாளுமன்றத்தில் பேசுவது ஒருபுறம் என்று மக்கள் மன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் களப்பணியாற்றிக் கொண்டிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இந்த கடமை உண்டு. அனைத்து தரப்பாரின் நலன்களுக்காக, உழைக்கிற மக்களின் நலன்களுக்காக நாட்டுக்கும் மக்களுக்கும் தொண்டு செய்யக்கூடிய உங்களை போன்றவர்களின் நலன்களுக்காக வாதாடுவது எங்களுக்கும் பெருமை. உங்கள் பிரச்சனைகளை பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்ததே என்கிற பெருமையை நாங்கள் பெற முடியும். எனவே நலச்சங்கத்தை சார்ந்தவர்களுக்கு நான் விடுக்கிற வேண்டுகோள், எதுவாயிருந்தாலும் அந்த பிரச்சனைகளை எங்கள் கவனத்திற்கு கொண்டு வாருங்கள் என்கிற வேண்டுகோளை விடுத்து இந்த அரிய வாய்ப்பை எனக்கு வழங்கியமைக்காக எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பேருரையாற்றியமைக்கு நன்றி, வாழ்த்தியதுக்கு நன்றி. கடல்சார் உலக கடல்சார் தினம் வந்து சிறப்பாக இப்போ கொண்டாடப்பட்டது. தொல் திருமாவளவன் அவர்கள் வந்திருந்தாங்க. வந்தது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு ஏதாவது குறைகள் இருக்குதான்னு கேட்டாங்க. சீஃபேரர்ஸ்க்கு ஷிப்பிங்கில் ஏதாவது குறை இல்லை, இங்கே இருக்கும்போது ஏதாவது குறை, எங்களோட 2-3 குறைகளை சொன்னோம். அவங்க கண்டிப்பாக பார்லிமெண்ட்ல பேசுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற காலேஜ்லேருந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. இங்கே நிறைய கம்பெனிலேருந்து கேப்டன், சீஃப் இன்ஜினியர்ஸ்லாம் வந்திருந்தாங்க. அவங்களுக்கும் ஒரு நல்ல எக்ஸ்போஷராக இருக்கும். எங்களுக்கும் இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் வரும் காலங்களில் இன்னும் நிறைய இது மாதிரி ஈவெண்ட்ஸ் ஆர்கனைஸ் பண்ணி நீங்கள் எல்லாரும் வரணும்னு கேட்டுக்கொள்கிறோம். ஸோ தமிழர்கள் மரிடைம் இண்டஸ்ட்ரியில் இருக்கணும் அப்படின்றது எங்களோட ஒரு கருத்து கூட. ஸோ எல்லாருக்கும் வணக்கம்.